வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது? சமூக அவலங்களை தட்டி கேட்க தயங்காதவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்து உங்களை பல விதங்களிலும் பாடாய்படுத்தி அடிமட்டத்துக்கு தள்ளிய குரு பகவான் இப்பொழுது மே 1/24 முதல் 13/4/25 வரை ஏழாம் வீட்டில் வந்தமர்கிறார். உங்களுடைய ராசியை பார்க்க இருப்பதால் கவலை ரேகைகள் ஓடிக்கொண்டிருந்த உங்கள் முகத்தில் இனி மகிழ்ச்சி ரேகைகள் மலரத் தொடங்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக்கி அதனால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். அடுக்கடுக்காக ஏற்பட்ட விபத்துகள், நஷ்டங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் இவற்றில் இருந்தெல்லாம் விடுபட்டு முன்னேறுவீர்கள். கணவருடன் இருந்து வந்த மனப்பகைமை நீங்கும். சந்தேகம் விலகும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவீர்கள். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். உங்களை எதிர்த்து கொண்டிருந்த உறவினர் தோழிகள் எல்லாம் அடங்குவார்கள். வளைந்து வந்து பேசுவார்கள். வருமானம் உயரும். வசதிகள் கூடும். வீடு மனை வாங்குவீர்கள். வாகனத்தை மாற்றுவீர்கள். தள்ளிப்போன திருமணம் முடியும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாமனார் மாமியார் உங்கள் வார்த்தையை இனி மறுத்து பேச மாட்டார்கள். நாத்தனாரும் உங்கள் முடிவுக்கு கட்டுப்படுவார். மச்சினரும் மரியாதை தருவார். மருந்து மாத்திரை நீங்கி ஆரோக்கியம் அழகு கூடும். குரு மூணாம் வீட்டை பார்ப்பதால் தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். கணவரும் உங்களுடைய புதிய திட்டங்களை ஆதரிப்பார். குரு லாப வீட்டை பார்ப்பதால் மூத்த சகோதர வகையில் ஆதாயம் உண்டு. உங்களின் திறமைக்கு ஓர் அங்கீகாரம் கிடைக்கும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியவர்களை இனம் கண்டறிந்து ஒதுக்குவீர்கள். விலை உயர்ந்த ரத்தினங்கள் ஆபரணங்கள் வாங்குவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணம் ஒன்று கிடைக்கும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். மனைவி வழி உறவினர்கள் உங்களுடைய பெருந்தன்மையை புரிந்து கொள்வார்கள். சொந்த பந்தங்களின் அன்பு தொல்லைகள் குறையும். அக்கம்பக்கம் வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். பூர்வீக சொத்தில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்வீர்கள். சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்து முடிக்க வேண்டி வரும். எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக தலையிட்டு முடிப்பது நல்லது.
சொத்து வாங்கும்போது முறையான பட்டா, வில்லங்கம், சான்றிதழ்களை எல்லாம் வழக்கறிஞரை வைத்து சரிபார்த்து வாங்குவது நல்லது. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலும் இடைவெளி விட்டு பழகுவது நல்லது. ஷேர் மூலம் பணம் வரும். எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு கிடைக்கும். கோயில் திருவிழாக்கள் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்துவீர்கள். புது பதவிக்கு உங்களது பெயர் பரிந்துரை செய்யப்படும். இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். வேற்று மாநிலத்தவர்கள், மாற்று மதத்தவர்களால் திடீர் திருப்பம் உண்டாகும். சிலர் சொந்தமாக தொழில் தொடங்குவீர்கள். அரைகுறையாக நின்ற வீடு கட்டும் பணியை தொடங்குவீர்கள். ஜீவானதிபதியான சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் சாதித்து காட்டுவீர்கள். தடைபட்டு கொண்டிருந்த காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். எதிலும் வெற்றி கிடைக்கும். புது வேலை வாய்ப்புகள் அமையும். அரசால் ஆதாயமடைவீர்கள். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாக முடியும். வீடு மனை வாங்க வங்கி கடனுதவி கிடைக்கும். முக்கிய பிரமுகர்களை சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள். பணவரவு அதிகரிக்கும். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. நிரந்தர வருமானத்துக்கு வழி தேடுவீர்கள். விலையுயர்ந்த ஆடை அணிகலன்கள் வாங்குவீர்கள். புது வாகனம் அமையும். திடீர் யோகம் உண்டாகும். சொத்து வாங்குவீர்கள். ராஜதந்திரத்தால் வெற்றியடைவீர்கள். பெரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள இடத்துக்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். மூத்த அதிகாரிக்கு நெருக்கமாவீர்கள். இந்த குருமாற்றம் பிரச்சனைகளாலும் சிக்கல்களாலும் முணங்கிக் கொண்டிருந்த உங்களுக்கு இனி தொட்டதெல்லாம் துலங்க வைப்பதுடன் பணவரவையும் தருவதாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்குண்டான பரிகாரம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் எறையூர் எனும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ தட்சணாமூர்த்திக்கு நெய் விளக்கேற்றி வழிபடுங்கள். செருப்பு தைக்கும் தொழிலாளிகளுக்கு உதவுங்கள். வசதிகள் பெருகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.